பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தானியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை பத்து. தமது வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளில் இருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்துவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய மாதத்திலே புதிய ஆசீர்வாதங்களோடு எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நேற்று இருந்த மக்கள் இந்த நாளை பார்க்க முடியாமல் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்று இருக்கிறார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். மீண்டும் மனம் மாறுவதற்கான ஒரு முயற்சிகளை நாங்கள் எடுப்பதற்காக இந்த சந்தர்ப்பத்தை தந்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து இருக்கின்றீரே. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், இந்த உலகத்தில் வாழ்ந்து அமைதியோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருந்து நீர் கொடுத்த குடும்பத்தை நடத்த வேண்டும். எங்களை சந்திக்கக்கூடிய பிள்ளைகளை அமைதியை நோக்கி வழிநடத்த வேண்டும். அவர்களுக்கு இயேசுவை கற்றுக் கொடுக்க வேண்டும், சொல்லிக் கொடுக்க வேண்டும், சுட்டி காண்பிக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவங்களையும் ஆற்றலையும் தருகின்றீரே, உமது வார்த்தைகளை கொடுக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை பாதுகாத்து உமது சித்தத்தை நிறைவேற்றவும் உமது வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தையின்படி நடக்கவும் எங்களை இரவு முழுவதும் கண் விழித்து பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் சமாதானத்தை இழந்து போய்விடக் கூடாது ஆண்டவரே, நிம்மதியை இழந்து போய்விடக் கூடாது, குற்றமுற்ற நெஞ்சோடு வாழ்ந்துவிடக் கூடாது, இந்த உலகத்திலே யாரையும் பகைவர்களாக மாற்றிவிடக் கூடாது, யாரையும் பாவத்தில் விழுந்து விடக் கூடாது என்பதற்காக கண்ணும் கருத்துமாக எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு ஞானத்தின் ஆவியை கொடுத்து வழி நடத்துகிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் ஜெபத்தின் வழியாகத்தான் என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியும், என் ஆண்டவரை விண்ணகத்தில் இருந்து மண்ணகத்திற்குள் கொண்டு வர முடியும் என்பதை தானியேல் தீர்க்கதரிசியின் வழியாக தெளிவாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தானியேல் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் உமக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டும் உம்மை நோக்கி மன்றாடிய பொழுதெல்லாம் அவருடைய குரலை கேட்டு அவரை ஆசீர்வதித்து ஆண்டவரை அவரை பலப்படுத்தி ஒரு அரசனுடைய மறு பக்கத்திலே ஒரு பொறுப்பாளியாக ஒரு கவர்னராக உயர்த்தி நீர் ஆசீர்வதித்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளில் யார் யாரெல்லாம் மிகுந்த தேவையோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ என் ஆண்டவரை தேடி செல்வேன், என் ஆண்டவரிடம் கேட்பேன், என் ஆண்டவர் எனக்கு பக்கபலனாய் இருப்பாய், வேலை செய்த இடத்திலே உயர்த்துவார், வேலையில்லாத சூழ்நிலையை மாற்றி நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுப்பார் என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய பிள்ளைகளையும் அவர்கள் யாருக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த ஜெப விண்ணப்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு மனிதனும் இந்த நேரத்திலே எதற்காக மன்றாடுகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தின் விருப்பத்தை அறிந்து அவற்றை நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட எங்களுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே, எங்களுடைய ஜெபம் தடையாக இருக்கிறதே, நான் என் ஆண்டவரிடம் எத்தனையோ முறை ஜெபித்த பிறகும் ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே சோகங்களும் துக்கங்களும் இருக்கின்றன, என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய காரிருள் மாறுவது இல்லையே, என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய குழப்பம் மாறுவது இல்லையே, நான் எப்படி வாழப் போகின்றேன், எனக்கு யார் இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. அவர்களுக்கு நல்லதொரு தகப்பனாக, நல்லதொரு தாயாக, நல்ல ஒரு அன்பு நேசராக கூட இருந்து அவர்களை அன்பு செய்து நேசித்து விண்ணக அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. ஐயா, அந்த நேரத்திலும் கூட அவர்களை ஆசீர்வதிப்பதை போல உண்மையிலே யார் யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி கருத்தோடு மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. பாவத்திற்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிப்பீராக. குடி பழக்கத்திற்கும் பொம்பளை பழக்க வழக்கங்களுக்கும் விபச்சார பழக்க வழக்கங்களுக்கும் மதுகளுக்கும் மாதுகளுக்கும் அடிமையாகி தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் இழந்து அழகையும் அன்பையும் நேசத்தையும் இழந்து ஆண்டவரே இந்த நாட்களிலே தவித்துக் கொண்டு இருக்கிறார்களே அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தவறுக்கு மேல் தவறு செய்து ஹெச் I V AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட புகையிலை பழக்கத்திற்கும் ட்ரக்ஸுக்கும் அடிமை ஆகி புற்று நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவம் என்று தெரிந்தும் கூட பாவத்தில் விழுந்து தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிறார்களே அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக. பரிசுத்த ரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து இந்த நாளிலே அவர்களை உம்மோடு சேர்த்து உயிர்த்தெழ செய்ய வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் பாவம் செய்து இறந்தவர்களாக இருக்கிறார்கள், குற்றம் புரிந்து என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் தொலைத்து போய் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாளிலே என் ஆண்டவரை அறிந்து புரிந்து கொண்டு நடக்கவும் என் ஆண்டவர் கொடுத்த எல்லா செயல்களையும் வழிமுறைகளையும் பின்பற்றக்கூடியவர்களாக மாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
மத்தேயு ஆறு ஆறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள் அறைக்குள் சென்று கதவை அடைத்துக் கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி மன்றாடுங்கள் என்று. ஆம் தகப்பனே, இந்த நேரத்திலே மனதுக்குள்ளே ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, திருப்பலிக்கு சென்று ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, குடும்ப ஜெபத்திலே குடும்பத்திற்காக ஜெபிக்கக்கூடிய தாய்மார்கள் தந்தைமார்கள் உண்டு, என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் உண்டு. எல்லாரையும் எல்லாருடையும் ஜெபங்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே தானியேலை போல் ஜெபிக்கவும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. மார்க்கு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, அவர் அவர்களிடம் இருந்து விடை பெற்றுக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நான் தனிமையில் ஜெபிப்பேன், என் ஆண்டவரோடு இணைந்து இருப்பேன், இனி நான் தவறு செய்ய மாட்டேன், என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் உயர்த்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே ஏன் என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை, ஏன் நான் பாவத்தில் விழுந்து என் ஆண்டவரை இழந்து போய் விடுகிறேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி இருக்கிறார்களே, அவர்களையும் அவருடைய செயல்களையும் சிந்தைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் கழுவப்பட்டு இந்த நாளிலே சுத்திகரிக்கப்படுவார்கள். அவர்கள் சுத்திகரிக்கப்பட்டு ஜெபிக்கக்கூடிய ஜெப வீரர்களாக மாற வேண்டுமாயும், ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்தும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை உயர்த்திட வேண்டுமாயும், இறை அழைத்தலை கொடுத்து உமது பணிக்காக திருச்சபை தாங்கக்கூடிய பிள்ளைகளை நீர் பெற்றுக் கொடுத்திட வேண்டுமாயும் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதுகு வலியினாலும் ஆண்டவரே எலும்பு வலியினாலும் நரம்பு நரம்பு வலியினாலும் பாதிக்கப்பட்டு வலியோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் நோயுள்ள இடத்திலும் கர்ப்ப பையிலும் ஊற்றப்பட்டு ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நான் ஜெபிக்க வேண்டும். ஜெபித்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இருந்து அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து இந்த நாளிலே அவர்களுக்கு ஜெபத்தின் ஆவியை பெற்றுக் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். அன்னையே, அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.